சென்ற
உருவாக பிறப்பித்த மாதா பிதா,
உருவாய் பிறப்பித்த மகாவீரா
உருவாக பிறப்பித்த மாதா பிதா, மாதா பிதா அவருடைய சீர்வாதத்தை என்றென்றைக்கும் தலைமை கொண்டே ததனா நானா தரானா தரா தனா.
தாய் தந்தையை நான் மறவே சொல்லி தந்த குருநாதரையும் நான் மறவே மறவே.
சீர் மகிழ்ந்த விளங்கும் தேசம் நம் பாரதம் அல்லவா?
அம்மா,
இந்த பாரத தேசத்திலே வீரத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் பெயர் போன ஒரே நாடு இந்த தமிழ்நாடு பதியதிலே.
எந்த நாடு? மதியதி
இந்த தமிழ்நாடு பதியிலே வந்தவரை வாழ வைக்கும் சீமையாக விளங்கும் நாடு இந்த கன்னியாகுமரி மாவட்டம்.
நாடு நாடு மாவட்டம் அல்லவா?
அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ லட்சுமிபுரம் என்னும் ஊரிலே அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரிதான். ஊரதிலே
யார் தெரியுமா?
யார் யாரையா?
என் வண்டித்துறை ஐயாவோடு என் கொக்கடச்சியம்மன் கோரநல்ல பிராமணத்தி, என் குச்சி விட்டு காரியம்மன் குடிசை விட்டு காரியம்மன், பெரிய முதலாளி சின்ன முதலாளி வண்டித்துறை ஐயாவோடு அதற்கு மேலாக ஒருத்தர் இருக்கிறார் அல்லவா?
அம்மா, சரிதான். காரியம்மன் சின்ன முதலாம். அம்மா, யாரு யாரு?
என் ஐகோட்டு மகாராஜா ஆறுமுக மங்களத்தான்
வேம்படியா? வேம்படி சுடலன்னா ஹைகோர்ட்டு மகாராஜா.
வேம்படி சுடல மாடன், என் பெரிய முதலாளி சின்ன முதலாளி
மேலே விட்டு எசமா கீழே விட்டு சின்னத்துறை.
வண்டத்தரு ஐயா.
அம்மா,
சும்மா சாதாரணப்பட்டாங்க கிடையாது.
கோர்ட்டில் ஏறி சாட்சி சொன்னதல்ல
ஹைகோர்ட்டு தலைமையிலே சாட்சி சொன்ன ஒரே ஒரு தெய்வம்னா
நின்று போய் சொல்லியிருக்காம்ல.
நின்று பேசும் தெய்வமும் நம்ம ஐயா அல்லவா?
அம்மா
என் ஐகோட்டு மகாராஜாவுக்கு இந்த மார்கழி மாதம் இரண்டாவது
அம்மா, சரிதான். சரி,
செவ்வாய் எதிரிலே சீரும் சிறப்புமாக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்கு பேஸ் வேண்டாமா?
உற்றார் உறவினர்கள் வரிதாரர்கள் நண்பர்கள் எல்லாம் சீரும் சிறப்பும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
இந்த சமையலிலே நம்மளுக்கு பாடும்படி நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் அல்லவா?
ஆ இருக்காங்க அல்லவா? ஆமா.
பெரியசாமி குழுவரை ஆதரித்து உங்களோட வார்த்தை சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்கள் பாடும் பாடலில் ஆடலில் சொற்குற்றம் பொருட்குற்றம் இசை குற்றம் சார்ந்த குற்றங்கள் இருக்கலாம்.
ஆ ஆ கொண்டு ஆ எவ்வித குற்றம் குறைகள் இருந்தாலும்
தான் பெற்றெடுத்த பிள்ளை ஏதாவது தவறு செய்தால் அதை எவ்வாறு ஆதரிப்பீர்களோ அதே போல எங்கள் குழுவிலையும் ஆதரித்து வேண்டும் என்று உங்கள் பொற்பாதத்தை பணிந்து வேண்டுகொண்டு என் ஐக்கொட்டு மகாராஜா பிறக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆ பொறுத்து மன்னித்து வணங்கி கொண்டு ஆ எங்கே பிறந்தான் ஏன் வந்தான்
அவன் ஏன் தோன்றினான், எதற்காக தோன்றினான்,
ஆ என்ற விளப்பத்தை பாட வேண்டும் அல்லவா?
இந்த வையகத்தில் எதற்காக அவதரித்தான், அவனை ஏன் வணங்க வேண்டும், எதற்காக வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் விவரம் தெரிய வேண்டும் அல்லவா?
ஆ எதற்கு இங்கு வந்தான் ஆ என்பதை தெரிய வேண்டும் அல்லவா? கண்டிப்பா.
என் ஐக்கொட்டு மகாராஜா ஆர்வம் உள்ளத்தின் பெருமையை பாட இருக்கிறோம் அல்லவா?
ஆமா.
அவன் எங்கேயே தோன்றினான் அல்லவா?
ஆ எங்கே தோன்றுகிறான்?
அவன் கையில நல்ல கையிலே ஆதி பொன்னார் கோடுகோ ஆதி பொண்ணு வள்ளி கரையிலே யாரெல்லாம் ஒரு வீரா அருண்மதி மாதேவியா மாலுடன் லட்சுமியா இந்திரரா சந்திரரா இமயவரா மறையவரா ஆதி பொன்னார் முடியோ ஆதி பொண்ணு வெள்ளி கையிலே பொண்ணு வெள்ளி கையிலே யாரெல்லாம் இருந்தா.